சில யோகிகளின் படங்கள் நாம் பார்த்த மாத்திரத்திலேயே நம் மனதில் பதிந்துவிடும். அப்படிப்பட்ட ஒரு படம்தான் இது. இவரின் பெயர் சிவபாலயோகி மகராஜ். தனது 14ஆம் வயதில் தன்னை உணர்ந்தவர். சாதாரணமாக தனது நண்பர்களுடன் விளையாட சென்றபோது ஒரு அதிசயம் நிகழ்ந்து யோகியாக மாறி அன்று அப்படியே சமாதியில் அமர்ந்தவர் 4 மாத காலம் எழுந்திருக்கவில்லை. இது எப்படி சாத்தியம் என்பதற்கு முக்கிய காரணம், இவர் தீட்சை பெற்றது மனிதரிடமல்ல, ஒரு தெய்வத்திடம். அந்த தெய்வம் தீட்சை கொடுத்ததோடு நில்லாமல் இவருக்கு துன்பம் ஏற்படும் போதெல்லாம் நேரில் தோன்றி இவரை நிலைநிறுத்தியது. சுமார் 59 ஆண்டுகள் வாழ்ந்து இவர் புரிந்த தவங்களும் ஆன்மீக சாதனைகளும் ஆன்மீக பாதையில் பயணிக்கும் யாரையும் வியக்க வைக்கும். இப்படிப்பட்ட யோகிகளின் வாழ்க்கை வரலாறுதான் நம் சனாதன தர்மத்தின் அடையாளங்களாக திகழ்கின்றன. கவியெனக் கிடந்த கோதாவரி என்பது கம்பன் கண்ட கோதாவரியாகும். அக்கோதாவரி பாயும் புண்ணிய தலம்தான் திராட்சர்மம். மிகவும் சக்தி வாய்ந்த தலமான இது சதிதேவியின் இடது கன்னம் விழுந்த இடம் என்பதால் அன்னையின் சக்தி பீடங்களில் ஒன்றாக விளங்குகின்றது. இந்த ஊருக்கு 1 மைல் தூரத்தில் ஆதிவரபேட்டா என்ற கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தில் பீமண்ணா என்ற ஏழை நெசவு தொழிலாளிக்கு 2 மனைவியர். மூத்தவர் ஸ்வர்ணம்மா, இளையவர் பர்வதத்தம்மா. ஸ்வர்ணம்மாவிற்கு குழந்தை பாக்கியம் இல்லை. பர்வதத்தம்மாவிற்கு 2 ஆண் குழந்தைகள். அதில் இரண்டாவது பிள்ளையின் பெயர் சத்யராஜு. இந்த சத்யராஜு தான் 1935ஆம் வருடம் ஜனவரி மாதம் 24ஆம் தேதி வியாழக்கிழமை உத்திர நட்சத்திரத்தில் பிறந்த நமது ஸ்ரீ சிவபாலயோகி மகராஜ். பெரிய அன்னை ஸ்வர்ணம்மாவிற்கு சத்யராஜுவின் மேல் ஒரு அலாதி பிரியம் உண்டு. அவரை நன்றாக பார்த்துக் கொள்வார். தனது கணவரிடம் சத்யராஜுவை தனக்கு தத்து கொடுக்கும்படி அடிக்கடி கேட்பார். ஆனால் பீமண்ணா அதற்கு ஒப்புக்கொண்டதில்லை. இப்படி இருக்கையில் பீமண்ணா திடீரென மரணமடைய மனைவிமார்கள் இருவரும் பிரிந்து வாழ நேரிட்டது. பர்வதத்தம்மாள் தனது தகப்பனாரான கோலி சத்தியம் ஊருக்கு சென்று விட்டார். கோலி சத்தியம் ஒரு சாதாரண நெசவு தொழிலாளர். பெண்ணையும் பேரப்பிள்ளையையும் காப்பாற்றுவது பெரும் பிரயத்தனமாக இருந்தது. எனவே சத்யராஜுவை ஸ்வர்ணம்மாவிடம் விட்டுவிடுவது என்று முடிவு செய்யப்பட்டது. சத்யராஜுவுக்கு 5 வயதிருக்கும் போது ஸ்வர்ணம்மா அவரை தனது வீட்டிற்கு அழைத்துச் சென்று வளர்த்து வந்தார். 6 மாதங்கள் கழித்து மகனை பார்க்க பர்வதம்மா வந்தபோது தாயுடனே செல்ல வேண்டும் என்று சிறுவன் பிடிவாதமாக இருந்தான். சிறுவனை தாய் அழைத்துச் செல்வதைத் தவிர வேறு வழி இல்லாததால் ஸ்வர்ணம்மாளும் ஒப்புக்கொண்டார்.
சத்யராஜு தாய் வீடு சென்றதும் ஆதிவரபேட்டா பள்ளியில் சேர்க்கப்பட்டார். குடும்பம் ஏழ்மை நிலையில் இருந்ததால் அதிகாலையிலேயே சத்யராஜு நித்திரை விட்டெழுந்து காலை 10 மணி வரை நெசவுத் தொழிலில் வீட்டிலுள்ள பெரியவர்களுக்கு உதவி செய்வார். மாலை 5 மணிக்கு வீடு திரும்பியதும் மறுபடியும் உதவி செய்வார். மாலை 6 மணிக்கு வெளியே தோழர்களுடன் விளையாட சென்று இரவு 9 மணிக்கு திரும்புவார். இதுதான் சத்யராஜுவின் தினசரி வாழ்க்கையாகும். சத்யராஜு சுறுசுறுப்பும் புத்திசாலித்தனமும் உள்ளவர். படிப்பு, தொழில், விளையாட்டு எல்லாவற்றிலுமே தனது திறமையை வெளிப்படுத்துவார். பாட்டனார் கோலி சத்தியம் ஏழ்மை நிறைந்தவரை தவிர தன்மானம் நிறைந்த கௌரவமான மனிதர். அவர் சத்யராஜுவை தன் உயிருக்கு உயிராக நேசித்தார். சத்யராஜு இரவு விளையாட்டு முடித்து வீடு வந்ததும் பாட்டனாரிடம் அன்றாடம் நடந்த விஷயங்களைப் பற்றி ஒன்றும் தப்பாது சொல்வார். தாத்தாவும் மிகுந்த ஸ்ரத்தையோடு கேட்பார். பெரியவருக்கும் பேரனுக்கும் இடையில் காரசாரமான விவாதங்கள் நடைபெறும். தாத்தா சொல்லும் புத்திமதிகளை ஏற்று அதன்படி நடப்பார். பாட்டனாரின் உயர்ந்த மனப்பண்பு பேரனின் மனதில் ஊறி வளர்த்தது. வறுமை கொடுமையானதுதான், துரதிருஷ்டமானதுதான். ஆனால் வறுமை ஒரு பாவம் அல்ல. அதைக் கண்டு வெக்கப்பட வேண்டியதில்லை. தன்மானம் நிறைந்த மனிதன் மற்றவரிடம் பிச்சை ஏற்க மாட்டான். பிறரிடம் கடன்படாமல் கௌரவமாகவே வாழ முயல்வான். நேர்மையான வழி கடினமானதுதான், ஆனால் இதுவே ஏற்ற வழி. பொய்மையும் கபடமும் தீங்கு விளைவிக்கும். இவைதான் பாட்டனாரின் புத்திமதி. சிறுவன் இவைகளை முற்றிலுமாக ஏற்றுக்கொண்டான். சத்யராஜுவுக்கு பாட்டனாரின் பெரும் மதிப்பு. அவரை உள்ளத்தால் நேசித்தான். அவருக்காக எதுவும் செய்ய தயாராக இருந்தான். இந்த நிலையில் சத்யராஜுவுக்கு 8 வயதான போது ஸ்வர்ணம்மா மறுபடியும் வந்து பையனை தன் ஊருக்கு அழைத்துச் சென்று அங்குள்ள பள்ளியில் சேர்த்தார். இந்த காலகட்டத்தில் ஸ்வர்ணம்மா புகையிலை வியாபாரம் செய்து வந்தார். அவரிடம் 40 கிலோ கள்ள புகையிலை இருந்தது. எப்படியோ இது அதிகாரிகளுக்கு தெரிந்துவிட்டது. இதனால் பெரும் கஷ்டமடைந்தார். சத்யராஜுவுக்கு இது முறையற்றதாகப்பட்டது. நேர்மைதான் முக்கியம் என்று பையன் வாதாடினான். கள்ள வியாபாரத்தில் ஈடுபட்டு தகாத வழியில் பணம் சேர்க்க முற்படுவதை தீவிரமாக கண்டித்தான். ஸ்வர்ணம்மாவிடன் வாழ விரும்பாது அவர் சம்மதத்துடனே பாட்டனாரிடம் திரும்பவும் சென்றான். கிராமம் திரும்பிய இளைஞன் இப்பொழுது அங்கு பள்ளியில் சேரவில்லை. இளைஞர் காங்கிரஸ் இயக்கம் தீவிரம் அடைந்த காலம் அது. சத்யராஜு அதில் பெரும் பங்கு கொண்டார். தோழர்கள் அவனையே தலைவனாக கொண்டார்கள். அவருடைய தைரியத்திற்கும் புத்திசாலித்தனத்திற்கும் ஆர்வத்திற்கும் தியாக உணர்ச்சிக்கும் கிராமத்தில் பெரும் மதிப்பு இருந்தது. சத்யராஜுவிற்கு 12 வயது இருக்கும் போது ஸ்வர்ணம்மா கடுமையாக நோய்வாய்ப்பட்டார். தனது கடைசி காலத்தில் தனது வளர்ப்பு குழந்தை தன்னருகில் இருக்க வேண்டும் என்று பெரிதும் விரும்பினார். எனவே சத்யராஜு மறுபடியும் ஸ்வர்ணம்மாளுடன் சென்று வசிக்கத் தொடங்கினார். ஸ்வர்ணம்மா நோய் குணமானதும் பழையபடி அவர் வியாபாரத்தை ஆரம்பித்து விட்டார். சிறுவனுக்கு பயந்தே வியாபாரம் நடந்தது. மாற்றாந்தாய்க்கு மன நிம்மதியில்லாமல் போய்விட்டது. சத்யராஜுவை ஏன் தன்னுடன் வைத்திருக்கிறோம் என்ற எண்ணமும் தோன்றியது.
இதற்காக சிறுவன் மாற்றாந்தாயின் வழிகளை சரியென்று ஒப்புக்கொள்ளவும் தயாராக இல்லை. சிறுவன் மறுபடியும் சொந்த ஊர் திரும்பினான். இம்முறை சொந்த ஊருக்கு வந்தபோது இனிமேல் மாற்றாந்தாயிடம் செல்வதில்லை என்று பிடிவாதத்துடனே வந்து சேர்ந்தார். ஏழை பெற்றோர்களுக்கு தன் கடமையாற்றும் பொருட்டு தினமும் பல மணி நேரம் அயராது தறிகளில் நெய்தார். தாத்தா தனது பேரன் இந்த இளம் வயதில் அதிக உழைப்பு உழைத்து உடல் இளைத்துவிடக் கூடாது என்று பேரனை கண்ணும் கருத்துமாக கவனித்து வந்தார். யாரும் அறியாமல் கடின உழைப்பு உழைத்து கையில் மீதியானதை தாயிடம் கொடுத்து மகிழ்வார். வெயிற்காலங்களில் நெசவு நேரம் போக மற்ற நேரங்களில் குளிர்பானம் விற்று சம்பாதித்தார். தன் தாயை ஏழ்மையில் இருந்து கரையேற்றி விட வேண்டுமென்று அல்லும் பகலும் துடியாய் துடித்தார் சத்யராஜு. தாத்தா சத்யராஜுவினால் தான் குடும்பம் வளம் பெறப் போகிறது என்று நிம்மதியடைந்தார். நெசவு தொழிலில் பாடுபடுவதற்கு ஏற்ற கூலி கிடைக்கவில்லை. இதனால் வாழ்க்கை தரம் உயராது என்பதை சத்யராஜு உணர்ந்தார். 25 ரூபாய் முதலீடு கொண்டு தனது நண்பன் ஒருவன் பீடிக்கடை வைத்து நல்ல உயர்ந்த நிலையில் இருப்பதை அறிந்த காலம் தொட்டே சத்யராஜுவிற்கு தானும் ஒரு பீடிக்கடை முதலாளியாக வேண்டும் என்ற எண்ணம் நீண்ட நாள் ஆசையாகவே இருந்து வந்தது. அந்த ஆசை இப்போது வெளிப்பட்டது. பாட்டனாரிடம் தன் கருத்தை வெளியிட்டார். அவருக்கு இது என்னவோ பிடிக்கவில்லை. நீ ஒரு துணிக்கடை முதலாளியாகவாவது வருவாய் என்றல்லவா கனவு கண்டேன். போயும் போயும் பீடிக்கடை வைக்கப் போகின்றாய். பீடிக்கடை வைப்பது நமது குடும்ப கௌரவத்திற்கே இழுக்கு என்று கிழவர் வாய்விட்டு கூறினார். தாத்தா எத்தனை கூறியும் சத்யராஜு தன் எண்ணத்தை மாற்றிக்கொள்ளவில்லை. நாட்கள் பல உருண்டோடின. சத்யராஜுவிற்கு பீடிக்கடை நினைவு மாறவில்லை. அதே நினைவாகவே ஒரு நாள் தெருவில் போய்க் கொண்டிருந்தார்.